Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டிசைன் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன லேஸு. இது வந்து லேஸ், அதாவது நாட்டு கயிறு இருக்கு இல்லையா, அந்த வச்சு நான் வந்து டிசைன் ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் பார்ப்போம். அப்புறம் இந்த மந்த்து வந்து கொஞ்சம் ஒரு மூணு blouse, ஒரு லைனிங் blouse, ஒரு ஒரு ரெண்டு வயசு பாப்பாவுக்கு ஒரு ஃப்ராக்கு, ஒரு சாரீ கன்வெர்ட் பண்ணியிருக்கேன், ரெண்டு லெஹங்கா ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு blouse, அம்மாவுக்கு ஒரு blouse, மாமா பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ட்ரெஸ்ஸு. இதுக்கெல்லாம் காஸ்ட் காசு கிடையாது, இதுக்கு காசு கிடையாது, இதுக்கு காசு கிடையாது, எதுக்கும் இல்லை. Saree convert top, two blouse. இதுக்கப்புறம் இது வந்து முடிச்சு கொடுக்கணும், இன்னும் இது பண்ணல. இந்த மாதம் வந்து ஓரளவு டிசம்பர் மந்த்து வந்து வீட்டுக்கு பண்ணது தான் அதிகம். போன மாதம் வந்து ஓரளவுக்கு, ஏன்னா தீபாவளி கூட மிக்ஸ்டு வந்ததுனால ஓரளவுக்கு வருமானம் தான் பரவாயில்ல. ஓரளவுக்கு ஒரு டூ தௌசண்ட் கிட்ட எனக்கு வந்து வருமானம் வந்துச்சு. அதுவே பெரிய விஷயந்தான். அதுக்காக மாதம் மாதம் டூ தௌசண்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். த்ரீ பம் த்ரீ blouse, ஒரு லைனிங் blouse, சாரி கன்வெர்ட்டட் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு தௌசண்ட் கிட்ட நான் வந்து இந்த மாதம் சம்பாரிச்சிருக்கேன். ஸ்னாப் பில்லர், அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா பட்டன்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கையால் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். இது வந்து அந்த டூலோடே வருது கிட்டு செட்டு. நான் வந்து ஆன்லைனில் அது கொஞ்சம் சர்ச் பண்ணி வாங்கும்போது இது வந்து கலர் கலராக இருந்துச்சு. அதாவது ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி, ஒரே சில்வர் கலர் இல்லாமல் மிக்ஸ் பண்ண கலர் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ஒரு ப்ரெஸ் பண்ணுற அந்த டூலும் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் ஸ்பேர் நிறையாவே கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து காஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் தோணுச்சு. காஸ்ட்டு வந்து நார்மலாக இதுக்கு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்குள்ளே தான் அந்த கிட்டோட சேர்த்து வாங்கலாம். ஆனால் வந்து சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வந்துச்சு. நான் ஆல்ரெடி ஒரு சைடு பேண்ட்டுக்கு கேதரிங் பேண்ட்டு கீழே ஓப்பன் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் இதில் ஒன்று ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த சைடில் வந்து கொஞ்சம் ஹெவியாக, அதாவது ரெண்டு மூணு கிளாத்து மிக் சேர்ந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கிட்ட போட முடியல. கொஞ்சம் மெலிசாக இருக்கிற இடத்துக்கிட்ட போடுறது ஈஸியாக இருக்குது. இந்த கிட்டு வந்து கொஞ்சம் காசு அதிகமாக வாங்கியிருந்தாலோ இல்லை இன்னும் கொஞ்சம் மெட்டல் ஜாஸ்தியாக இருந்திருந்தாலோ நல்லா இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இது கீழே பாட்டம் போட்டு நான் ஸ்டிச் பண்ணி இது பண்ணும்போது நல்லா வந்துச்சு. எனக்கு வந்து ஓகேவாக இருந்துச்சு. நான் வந்து போட்டு காலில் போட்டு ப்ரெஸ் பண்ணி அந்த இது பண்ணும்போது அது ஓப்பனே ஆகலை, நல்லா தான் இருந்துச்சு. நார்மலாக வந்து இது அப்போ யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து கையால் ஸ்டிச் பண்ணுறது தான் வரும். இது மாதிரி பின்னாடி வந்து ஒரு கிளிப்பு மாதிரி மேலே வந்து அந்த ஹோலோடது அதை வந்து வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது நல்லா கிளாத்தில் போய் ப்ரெஸ் ஆகி ஒட்டிக்குது.
இது கேதரிங் பேண்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரி நாட்டு வந்து சின்ன பசங்களுக்கு நாட்டெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணி அதில் வந்து நாட்கயிறு வைக்கணும் அப்படின்றப்போ கொஞ்சம் டிசைன் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இது சின்ன பசங்களுக்கு ஓகே தான். ஆனால் இது கால் சைடுன்றதுனால நமக்கு இது வந்து இது ஓப்பன் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சேம் கலர், அதாவது இன்னும் ஒரு பத்து கலர் கிட்ட அவங்க கொடுத்துருந்தாங்க. அதை வந்து எனக்கு வந்து இது ஓகே பிடிச்சிருந்தது, அதனால் நான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஒரு thirty nine size upper chest அதனுடைய லைனிங் ப்ளவு blouse வந்து கட்டிங் பார்த்துட்டு ப்ளவுஸோட பேக் neck வந்து ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான டிசைனு, உங்களுக்கு ஓகேனா அந்த டிசைனை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லெவன் ப்ளஸ் ஒன் செஸ்ட்டோட சைஸு. நான் அவ்வளோ சைஸுக்கு வந்து கிளாத்தை வந்து இந்த சைடு மடித்து போட்டுக்கிட்டேன். எனக்கு கிளாத்து கொஞ்சம் தேவைப்படுறதுனால நான் இந்த மா மெத்தடு யூஸ் பண்ணுறேன். இந்த மெத்தடு உங்களுக்கு வந்து கட் பண்ணும்போது ஈஸியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. லெவன் ப்ளஸ் ஒன்றுன்னு நான் அந்த கடைசி வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை நான் கட் பண்ணிக்கிட்டேன். அந்த பேலன்ஸ் கிளாத் வந்து நான் ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இந்த சைடு வந்து கீழே வந்து பார்ட்ரு இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது மடித்து உள்பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு கொடுத்து தச்சிக்கலாம். அதனால் கீழே ஆஃப் இன்ச்சு நான் விட்டுட்டேன். மேலே வந்து பதினொ பதினஞ்சு இன்ச்சு. இதுதான் வந்து ப்ளவுஸோட கிளாத்து. கீழே வந்து ஆஃப் இன்ச்சு மடிக்கிறதுக்கு ஹைட்டு வந்து பதினஞ்சு, மேலே ஷோல்ட்ரு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த இடத்துட்ட ஒரு கோடு போட்டுட்டு அப்படியே மடிச்சிக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு இது. உங்களுக்கு வந்து இந்த அப்பர் செஸ்ட்டு தேர்ட்டி நைனாக இருந்ததுன்னா இந்த அப்படியே இந்த மெஷர்மெண்ட்டை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். நெக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவு, ஷோல்ட்ரு மூணு three inches, armhole six, arm curve அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு சேர்த்தாப்புல ஒன்றரை இன்ச்சு. நம்ம ஒன்றரை இன்ச்சு தான் கட் பண்ணணும். ஒரு இன்ச்சு வந்து அந்த லெஸ் பண்ணுறது இப்போ கட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு பேக் சைடு கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கேன். பேக் ஹைட்டு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக டிசைன் பண்ண போகிறேன். அதனால் நான் நெக்கு கட் பண்ணலை. எவ்வளோ நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து இதில் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு ஐடியாவுக்காக நான் போட்டு காமிக்கிறேன். லைட்டாக கர்வ் பண்ணிவிட்டு கீழே வந்து பாக்ஸ் மாதிரி வரும். இது ஏற்கனவே பண்ணியிருக்கேன் அந்த மாடலு, இருந்தாலும் இது வேறு மாதிரி கொஞ்சம் மடித்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்ச மாதிரி ஒரு சின்ன மாடலு. அந்த மாடலில் வந்து சைடில் கிராஸ் பண்ணி வந்திருக்கும். இதில் ஒன்றரை இன்ச்சு ஆம் கர்வை வந்து நான் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு ஆம் குடையக்கூடாது. நாச்சஸ் வந்து நம்ம பதினோரு இன்ச்சுக்கு போட்டு எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச்சஸ்ஸு, கீழே வந்து ஆஃப் இன்ச்சு கொடுத்துருந்தோமோ அது ஒரு நாச்சஸ்ஸு. ஃப்ரண்ட் சைடு எடுத்து வச்சுட்டு திருப்பி வந்து நம்ம நெக்கு ஷோல்ட்ரு வந்து இதை மார்க் பண்ணிக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு நெக்கு ஆறரை இன்ச்சு, அதை ஒரு பாக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு ரவுண்ட் நெக்கு தான் இது நார்மலு. இதனோட அதாவது சென்டர் ஹைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பதினஞ்சு இன்ச்சு நான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து ஒரு கோடு போட்டுட்டு ரெண்டு சைடும் மூணு இன்ச்சு லெஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி பண்ணும்போது கரெக்டான கப் ஷேப்பில் உங்களுக்கு வந்து நிற்கும். blouse வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டரை இன்ச்சு, ஒன்றரை ஒன்றரை, மொத்தமாக மூணு இன்ச்சு வந்து அந்த டாட் பிடிக்கிறதுக்கு லைட்டாக கர்வாக நீங்கள் கொடுத்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுத்துலேயுமே வந்து சேம் அளவாக தான் வரும். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்கும்போது கரெக்டான அளவில் வந்து நிற்கும். இதை லைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நெக்குக்கு கீழே ஆஃப் இன்ச்சு விட்டு நீங்கள் அதை அந்த முக்கோணம் கரெக்டாக முக்கோணம் வந்து உங்களுக்கு நின்றும். இதனோட ஹைட்டு மூணு, இந்த சைடு ரெண்டரை, அந்த சைடு வந்து கரெக்டாக மூணாவது அளவு. அதாவது ரெண்டு அளவு நம்ம எடுத்துட்டோம்னாலே மூணாவது அளவு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து பின் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் அளந்து பார்த்துக்கணுன்ற அவசியம் இருக்காது. உங்களுக்கு நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக நான் வந்து மார்க் பண்ணது எல்லாத்தையுமே நான் எத்தனை இன்ச்சஸ் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் ட்ரா பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் இதே இந்த மெத்தட் அப்படியே நீங்கள் தேர்ட்டி நைன் அப்பர் எடுத்துருந்தீங்கன்னா அந்த செஸ்ட் சைஸு அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உள் பக்கம் அந்த பின் குத்துனது இருக்கும், அதை வந்து நம்ம டாட் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே டக்குன்னு அந்த டாட் லைனை எடுத்து வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து பட்டி வந்து சிக்ஸ் இன்ச்சு ஹைட்டு எடுத்திருக்கேன் நான். சிக்ஸ் இன்ச்சு ஹைட்டுன்றது காமனான இது. இந்த பட்டி வந்து இதுதான் வந்து க கரெக்டான பட்டி அளவு. நீங்கள் இதில் வந்து எந்த சேஞ்சஸுமே பண்ணிக்க தேவையில்லை. இதில் வந்து பின்ன அங்கே பட்டி எவ்வளோ இருக்குது அதை பார்த்து இது பண்ணணும் அப்படி அவசியமே கிடையாது. சிக்ஸ் இன்ச்சு ஹைட்டு எடுத்துக்கிட்டு இது six five five point five அப்படி லைட்டாக கர்வ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி பர்ஃபெக்டான பட்டி கிடைக்கும். எந்த இடத்துக்கிட்டையுமே வந்து உங்கள் பட்டி அளவு மாறவே மாறாது. நீங்கள் கரெக்டாக அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ஸ்லீவு வந்து கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு கொடுத்துருக்கேன், மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு, சென்டர் செவன், மொத்தமாக எட்டு இன்ச்சு ஹைட்டு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இந்த சைடு நான் கை வச்சுருக்க சைடு வந்து இந்த சைடு நான் நிற்கிற சைடு வந்து க்ளோஸ் சைடு, அந்த சைடு ஓப்பன் சைடு, அந்த சைடு நாலு பீஸ் இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஸ்லீவு வந்து சரியாக வரல, கரெக்டாக இருக்கா, அளவு அதிகமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு வந்து இது மாதிரி பேக் சைடு அந்த கிளாத்து வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து வச்சு கரெக்டாக நாச் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த இடத்துக்கிட்ட அந்த நாச்சஸை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கிளாத் அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஸ்லீவ் கிளாத்தும் சரி blouse கிளாத்லேயும் போய் கரெக்டாக நிற்கும். அதாவது பேக்கு ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு போய் நிற்கும் போது முன்ன பின்ன உங்களுக்கு சேஞ்சஸே வராது, கரெக்டான அளவில் இருக்கும். நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு இன்ச்சு வந்து ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஃப்ரண்ட்டு கர்வ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு நான் லெஸ் பண்ணி நாச் போட்டுக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டுன்றதை மார்க் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம எடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து மல்டி கலர், அதாவது ஒரே கலர் கிடையாது, மல்டி கலரு. அதனால் சரி ஓகே கொஞ்சம் டிசைன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக சரிசமமாக எடுத்து போட்டு லைனிங் எடுத்து எங்கெல்லாம் கரெக்டாக ஃபிட் ஆகுதுன்னு பாருங்கள். ட்ரெ கிளாத்து வந்து நமக்கு சேவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. மிச்சம் இருந்துட்டால் கூட பிரச்சனை இல்லை, பத்தாமல் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து ஸ்டிச்சிங் சரியாக வராது இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கிட்டேயும் கரெக்டாக எடுத்து ஆர்டராக எடுத்து வச்சுட்டு சுற்றி கொஞ்சம் விட்டு கட் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப விட்டு கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. சுற்றி ஒரு ஆஃப் இன்ச்சுக்காக நம்ம விட்டுட்டு விட்டுட்டு கட் பண்ணாலே பேலன்ஸுக்கு இருக்கிற கிளாத்தை வச்சு நம்ம ஏதாவது டிசைன் பண்ணணுன்னா கூட நம்ம பண்ணலாம். ரொம்ப ஹெவி டிசைன் இல்லைனாலும் லைட்டான டிசைனில் பண்ணலாம். நான் வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு இப்போது ஸ்லீவுக்கும் பட்டிக்கும் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தேர்ட்டி நைன் அப்பர் சைஸ் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து இந்த செஸ்ட்டோட சைஸ் வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது பேக் நெக் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா இந்த பேக் நெக் டிசைன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்கயிறு நம்ம வாங்கினோம் இல்லையா ஆன்லைனில், அந்த கயிறு வச்சு நான் வந்து கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒரு நாற்பது ஐம்பது பீஸ் கிட்ட நான் ரெடி பண்ணிவிட்டு அதை மாதிரி பண்ணியிருக்கேன். சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டேன் பேக் நெக்குக்கு. ஸ்டி ஸ்டிச்சஸ் போட்டு முடித்ததுக்கு பிறகு கேன்வாஸ் கட் பண்ணுறேன். எட்டரை இன்ச்சு சைடில் வந்து நம்ம அந்த கர்வ் கொடுத்துருந்தோம் இல்லையா, நம்ம லைனிங் கட் பண்ணும்போதே நான் அதை டிசைன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே டிசைன் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சுக்காக விட்டுன்னு நான் சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கேன்வாஸ் கட் பண்ணுற வீடியோவும் நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன், நார்மல் வீடியோவிலையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு க்ரீன் கலரு நான் வந்து கிளாத் எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் வழவழன்னு இருக்கும், சில்க் காட்டன் கிளாத்து. ஒரு கால் மீட்ரு வாங்கிட்டு வந்து தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா சேமாக அதே இருந்ததுன்னா கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்குன்றதுனால அந்த கிளாத் வாங்கிட்டு வந்திருக்கேன். பேக் சைடு வந்து வச்சு நம்ம ஃபஸ்ட்டு சென்டரை ஸ்டிச் பண்ணிவிட்டு சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு சுற்றி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நாச் போட்டுட்டு சுற்றி நாச்சஸ் போட்டு எடுக்கும்போது நமக்கு டேர்ன் அப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். புதுசாக ஒரு ஒரு டிசைன் ட்ரை பண்ணணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான டிசைன்னு சொல்லுவேன். ஏன்னா இது மாதிரி நிறைய கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் பயம் வரதான் செய்யும். புதுசாக பிகினராக இருந்தாங்கன்னா கொஞ்சம் பயம் வர செய்யும். நான் ஒரு நாலஞ்சு தடவை இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணிட்டேன். அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஓகே, நான் டக்குன்னு பண்ணிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பரில் கட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளாத்தில் வந்து கட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இது மூணு கிளாத் எடுத்துருக்கிறேன். நான் எப்படி அந்த நாட்கயிறை வச்சு அந்த டிசைன் ப்ரிப்பேர் பண்ணன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். மூணு இதையும் மூணையும் வந்து அப்படியே லைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சஸ் போட வேண்டியது தான். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். ஒரு நாற்பது பீஸ் கிட்ட நம்ம ரெடி பண்ணணுன்றப்போ ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து தான் செய்யணும். ஆனால் வந்து ஃபைனல் லுக்கு வந்து பக்காவாக இருக்கும். நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு சைடும் வந்து ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிசைன் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இதில் வந்து நம்ம இந்த பக்கம் டேர்ன் பண்ணிட்டு மேலே ஸ்டிச்சஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம், சைடில் ஸ்டிச்சஸ் போடலை. இப்போது அது உள்ளுக்குள்ளே விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கேப் விட்டு கேப் வந்து உள்ள கேப் விட்டு அது மேலே லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே எவ்வளோ டிஸ்டன்ஸ் தேவையோ அந்த இடத்துக்கிட்ட நம்ம உள்ளே வச்சு இது பண்ண வேண்டியது தான். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போட்டு விட்டுருக்கேன். சா நீங்கள் வந்து எந்த இடத்துட்ட பண்ணணுன்றதை மார்க் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் டிசைன் வீடியோ கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா நான் அந்தளவுக்கு டிசைன் ரொம்பலாம் பண்ணல. ஏன்னா சாரீ வந்து மேக்ஸிமம் எல்லாருமே நார்மல் தான் கேட்குறாங்க. ரொம்ப ஹெவி டிசைன் நான் எதுவும் வரல. அதனால் நான் வந்து உங்களுக்கு அதிகமான blouse வந்து பேக் நெக்லாம் அதிகமாக போடலை. ஒரு நாலஞ்சு வீடியோஸ் தான் போட்டிருப்பேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை கம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் டிசைன் பண்ண இது வந்து நல்லாயிருக்கா என்னன்றதை நீங்கள் சொல்கிறத வச்சு தான் எனக்கு தெரியும். சப்போஸ் நல்லா இல்லைன்னா கூட ஓகே தான். நீங்கள் வந்து கமெண்டில் சொன்னீங்கன்னா அது எனக்கு நான் அதை ஏற்றுப்பேன். ஏன்னா தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு, அவ்வளோதான். இப்போ நான் அதை ரெடி பண்ணிட்டேன். உள்ளே கட் பண்ணோம் இல்லையா, அந்த கிளாத்தை வந்து லைட்டாக ஃபோல்ட் பண்ணிட்டேன். சரி ஓகே, இன்னொரு கலரும் மிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலர் அந்த சில்க் காட்டன் எடுத்துருந்தோம் இல்லையா, அதுலேயும் வந்து அதை எடுத்து நான் சின்ன சின்னதாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதையும் வந்து ரெண்டு கிளாத்தையும் அட்டாச் பண்ணி நான் சென்டரில் வைக்க போகிறேன். இது வந்து எப்படின்னா ரொம்ப ஈஸி தான். அந்த மெத்தடு வந்து கொஞ்சம் நிறைய கிளாத் அடி வாங்கும். கிளாத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்றதுனால நான் வந்து இதை ரெண்டு கலரு கலந்த மாதிரி வச்சுருக்கேன். கீழே வந்து அந்த ஆரஞ்சு கலரும் மேலே க்ரீன் கலரும் வச்சுட்டு சென்டர் பண்ணிவிட்டு அதை சுற்றி அப்படியே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்க வேண்டியது தான். மேலே வந்து ஒரு க்ரீன் கலர் லேஸ் வந்து அந்த சைடில் பிசர்லாம் தெரியுது இல்லையா, அது தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து மேலே ஒரு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு சின்ன சின்ன பா கோல்டு பட்டன் வச்சு ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த blouse எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக Subscribe பண்ணி பாருங்கள். thanks for watching. பாய்.